ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சகோதரர் அவர்கள் வந்து ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு நன்றி சொன்னார். நான் என்னுடைய நன்றியை இந்த மண்ணில் மதக்கலவரத்தை நேற்று தடுத்து நிறுத்திய தைரியமாக I will face இட்னு சொன்னார்ல அந்த காவல்துறை அதிகாரி, அவருக்கு ஒரு ராயல் சல்யூட்டை அடிச்சுட்டு என்னுடைய பதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அந்த இடத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. நேற்றைய நிலவரப்படி அந்த இடத்துல எதுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுவாங்க? ஏற்கனவே அந்த இடத்துல இது சம்பந்தமாக இருபத்தோரு வழக்குகள் இருக்கிறது, ஒரு கொலை நடந்திருக்கு, இந்த பிரச்சனை வரும், இப்படி நீங்க கூட்டமா போனா ஒரு கலவரம் நடக்கும், அதற்கான சூழல் இப்ப இருக்குன்னு சொல்லி அதை அனுமதி மறுத்து மாவட்ட நிர்வாகம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த நடவடிக்கையை சிஐஎஸ்எஃப் வச்சு நீங்க பின்னாடி உடனே நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அவர் டிவிலே கண்ட அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை யார் அவர்கிட்ட போய் பெட்டிஷனா கொடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் டிவியில தான் அதை பார்த்துருக்க முடியும். ஏன்னா ஆறு அஞ்சு ஆறு பத்துக்கு தான் நடக்குது. உடனடியாக ஒரு ஒரு உத்தரவை தெரிவிக்கிறார், சிஐஎஸ்எஃப் போலீஸை கூட்டிட்டு போய் நீங்க அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்றார். சிஐஎஸ்எஃப் யாரு? கோர்ட்ல இருப்பாங்க, நாசிக்ல நோட்டு அடிக்கிற இடத்துல இருப்பாங்க, நெய்வேலி லிக்னைட்டுன்னு மத்திய அரசு நிறுவனங்கள்ல இருப்பாங்க.
கல்பாக்கத்துல இருக்க.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசை சார்ந்த ஒரு படையை மாநில அரசு மாநில எல்லைக்கு இருக்கிற ஒரு இடத்துல ஒரு மோதல் போக்கை உருவாக்குறதுக்கு ரெண்டு மாநிலத்துக்கும் மத்தியத்துக்குமான ஒரு ஒரு மோதல் போக்கை உருவாக்குறதுக்கு ஒரு நீதிபதியே செய்திருக்கிறார்ன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி எந்த அடிப்படையில அவர் அந்த தீர்ப்பை கொடுத்தாருன்னு அந்த தீர்ப்பை நான் விமர்சிக்கல. நீங்க என்னைக்காவது சபரிமலை கோயில்ல பெண்கள் போகணும்னு ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, சிஐஎஸ்எஃப் வச்சு எல்லா பெண்களையும் கூட்டிட்டு போக வேண்டியதானே? அவர்களெல்லாம் பெண்கள் இல்லையா? அவர்களெல்லாம் பக்தர்கள் இல்லையா? அவர்களெல்லாம் இந்துக்கள் இல்லையா? இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் பார்க்கிங்காக ஒரு பெரிய பில்டிங்க ஒரு எண்ணூறு வருஷம் கோயில்ன்றாங்க, ஆயிரம் வருஷம் கோயில்ன்றாங்க. டெல்லி ஆண்டிருக்காங்க சார், முஸ்லீம் மன்னர்கள் பல நூற்றாண்டு ஆண்டிருக்காங்க. ஒரு காலத்திலயும் அந்த கோயில்கள் இடிக்கப்படல. இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் இடத்துல போய் கரெக்டா ஐம்பது அறுபது வருஷம் ஆகுது, அந்த இந்து கோயில் இடிக்கப்படுது. ஏன் அது இந்து கோயில் இல்லையா? அவர்களெல்லாம் பக்தர்கள் இல்லையா? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? ஏன்னா தமிழக அரசு ஒரு ஒரு அமைதியை நிலைநாட்ட வேணும்னு ஒரு ஒரு முயற்சி எடுக்குது. இந்த இடம் வேணாம், இப்ப பிரச்சனையா இருக்கு. கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு தான் கார்த்திகை தீபம் ஏத்துவாங்க, அதுக்கு மறுநாள் ஏத்துவாங்களா? இல்ல இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் திருப்பி ஏத்துவாங்களா? என்ன நடைமுறை? ஐயா சொல்றாரு பேசும்போது எங்கேயுமே கோயில்ல ஏத்த மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? எல்லா கார்த்திகை தீபத்துக்கும் ஏத்துறாங்க, இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. அது கோயில், அது இந்து கோயில் கிடையாதா? அது இந்து கோயில் இல்லையா? மலை மேல இருக்கக்கூடிய எத்தனையோ பெருமாள் கோயில்ல நேற்று ஏத்துறாங்க, அதெல்லாம் இந்து கோயில் இல்லையா? உங்களுடைய நோக்கம் என்ன? அங்க இருக்கக்கூடிய அந்த கலவர பூமியை இப்ப மாத்தணும் மதுரையை. தொடர்ச்சியாக அதற்கான முயற்சிகளை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
எந்த இடத்துலயாவது அந்த அந்த இடம் வந்து இவருடைய மனுதாரர், இவர்கள் சார்பாக போட்ட மனுதாரர் இது வந்து விளக்கு தூண்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி ஏதாவது இவங்க கோர்ட்ல அபிடேவிட் பண்ணிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அவருடைய மனுதாரர் கொடுத்ததுல அவர் கொடுத்தது வந்து எங்க கோயில்ல விளக்க ஏத்த விடுங்கன்னு கேட்டிருக்காரு. கோயில்ல விளக்க ஏத்தாம இருக்காங்களா? ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி மூணு வருஷமா ஏத்திட்டு தான் இருக்காங்க. ஏத்தாம இல்லையே, ஏத்திட்டு தான் இருக்காங்க, எல்லா வருடமும் ஏத்திட்டு தான் இருக்காங்க. நான் கேட்பது, நீங்க புதுசா இன்னொரு இடத்துல ஏத்தணும்னு சொல்றீங்க, அந்த இடம் என்னன்றத நீங்க உங்க பெட்டிஷன்ல சொல்லியிருக்கீங்களா? கிடையாது. நீங்க கோயில்ல ஏத்தணும்னு சொல்றீங்க. அப்ப நீதிபதி அவர்கள் அவரே படியேறி போய் ஒரு எல்லைக்கல்லு, அது வந்து எல்லைக்கல்லுன்னு சொல்றாங்க, அது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற இடம், அது எல்லைக்கல்லா பவுண்டரியா தூணா, அது அந்த சைடு போய் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு ஒரு கல்லு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அதை தாண்டி போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு வழிகாட்டுறதுக்கு இந்த தாண்டி போனீங்கன்னா விழுந்துருவாங்க அப்படின்றதுக்காக ஒரு கல் வச்சிருக்காங்க. இந்த கல்லுல போய் ஏத்து, அதுவே இவ்வளவுதான் இருக்கு. அதுல போய் என்னத்தை ஏத்துறது? அதுல போய் என்ன ஏத்த முடியும்? அதுல போய் ஏறி இன்னும் ரெண்டு பேர் கீழே வந்து சாவறதுக்கா? நேற்று அவ்வளவு பேர் அவ்வளவு போலீஸ்காரன் மண்டையை உடைச்சு ஒரு எவ்வளவு ஒரு பதட்டமான சூழ்நிலை. தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அவ்வளவு தூரம் கெஞ்சுறாங்க, ஒருத்தர் கூட அங்க ஒரு தடியடி பிரயோகமா கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்காங்க. நீங்க அவங்க எல்லாரையும் தடியால மண்டையை உடைச்சு, காவல்துறை அதிகாரிகளை மண்டையை உடைச்சு மேல ஏறி ஓடுறீங்க. ஓடுற உழுந்து செத்தா யார் சார் பதில் சொல்றது? இதை ஒரு காரணமா தூக்கிட்டு வரணும். தமிழ்நாட்டுல கெட்டு போச்சு பாருங்க, ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. உங்களுடைய சுயலாபத்துக்காக நேற்று பல உயிர்களை பலியிட இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ கும்பல் தயாராக இருந்தது. அந்த சதியை நேற்று தமிழக அரசு சிறப்பாக முறியடித்திருக்கிறது. அதான்.